முஸ்லிம் ஆசிரியர்கள் இந்த பிரத்யேக பாடங்களாக இருக்கலாம், பாடசாலை பாடமாக இருக்கலாம், எத்தனை வக்து தொழுகை தப்பி போகும், உரிய நேரத்துக்கு தொழுதுட்டு வாங்க, ஒரு பிரேக் பண்ணுவோம், ஒரு இடைவெளி விடுவோம், வாங்க தொழுதுட்டு என்று ஆரம்பிச்சால் எவ்வளவு பரக்கத்தா இருக்கும். தொழுகையிட எத்தனை வக்து போகும். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று எங்கட பிரதேசத்தில் மாங்கோசை கேட்பது அவ்வளவு பஞ்சமா? எவ்வளவு பள்ளிகள் இருக்கிறது, எவ்வளவு மாங்கோசை கேட்கும். உடனடியாக நிறுத்திவிட்டு எந்த பிரத்யேக வகுப்புகள்ல அந்த பிள்ளையை அல்லாஹ்வோடு தொடர்பாக்குற ஆசிரியர்களும் பெற்றோர்களும் இருக்கின்றார்கள் என்பதை பாருங்க. எனவே எவ்வளவு நேரம் போகட்டும், எத்தனை வக்து அல்லாஹு அக்பர். உன்னுடைய படிப்பல்ல பெரிது, அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ்வுடைய அழைப்பு பெரிது. ஹய்யா அலல் பலா, வெற்றி அங்க இருக்கிறது, வெற்றி அங்க தொழுகையில் இருக்கு வெற்றி என்று அல்லாஹ் தஆலா அழைக்கின்ற போது எல்லாவற்றையும் வசதியாக்கி வசப்படுத்தி தருகின்ற ரப்பு அழைக்கின்றான் அவனுடைய கடமைக்கு. அதுக்கு ஒரு ஐந்து நிமிடம் ஒரு பத்து நிமிடம் செலவழிக்க முடியாமல் என்ன படிப்பு படிச்சு என்ன பாடம் மீட்டி என்ன பிரயத்தனம் எடுத்து உன்னுடைய பரீட்சையும் உன்னுடைய எதிர்காலமும் எப்படி சிறக்கப் போகின்றது, உன்னுடைய எதிர்காலம் எப்படி வெளிச்சமாக போகின்றது என்பதை ஒவ்வொரு மாணவனும் ஆசிரியரும் பெற்றோர்களும் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்.